வணக்கம் நான் அன்பழகன் கரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் கரூருடைய பாராளுமன்ற தேர்தல் ஆணைய ஆர்வலராக இருக்கேன் இப்போ கடந்த சில தினங்களாக தொடர்ந்து வந்து அதிகாரிகளுக்கு ரொம்ப அச்சுறுத்தும் வகையில் நடந்துக்கிட்டு இருக்காங்க நேற்றுக்கு நான் ராத்திரி நான் நள்ளிரவில் பதினொன்றே முக்காலுக்கு வழக்கறிஞர் திரு செந்தில் என்பவர் திமுகனுடைய மாவட்ட செயலாளர் திரு செந்தில் பாலாஜியினுடைய உத்தரவின் பேரில் மற்றும் காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர் ஜோதிமணி அவங்களோட அறிவுரையின் பேரில் ராத்திரி வந்து என்னுடைய வீட்டில் வந்து தகராறு பண்ணிவிட்டு உள்ள நுழையணும்னு ஆசைப்பட்டாங்க நான் அவங்கள ஃபோனில் தொடர்பு கொண்டு சொன்னபோது உங்களுடைய குறைகள் எதுவும் இருந்ததுனாக்க காலையில் அலுவலகத்துக்கு வந்து என்கிட்ட மனு கொடுங்க உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறேன்னு பட் நான் முடியாது நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிவிட்டு சுமார் நூறு பேர் ஒரு இருபத்தி முப்பது டூ வீலரில் ஒரு நாலஞ்சு ஃபோர் வீலரில் வந்து என்னுடைய உயிருக்கும் பாதுகாப்பு இல்லாத மாதிரி அச்சுறுத்தும் வகையில் வீட்டுக்குள்ளே பூர முயற்சி வீட்டுக்குள்ளே முன்னுடைய முயற்சி செஞ்சாங்க இது சம்மந்தமாக எலெக்ஷன் கமிஷனுக்கு நான் ரிப்போர்ட் அனுப்பியிருக்கிறேன் தொடர்ந்து இந்த மாதிரி அதிகாரிகள் வந்து அச்சுறுத்தும் பாணியில் நடுநிலைமையாக பணி செய்ய விடாமல் தடுத்துக்கிட்டே இருக்காங்க இதை நான் வந்து நடுநிலைமையாக நடத்த வேண்டிய ஊழலில் தேர்தல் ஆணையத்துக்கு நான் தகவல் சொல்லியிருக்கிறேன் இதே விஷயத்தை காவல் ஆய்வாளர்கிட்டையும் நான் புகார் பண்ணியிருக்கேன் நேற்றுக்கு எஸ்பிக்கு ஃபோன் பண்ணி அவருக்கு வந்து என்னை ரெஸ்கியூ பண்ண இன்ஃபேக்ட் எங்கள் வீட்டுக்கு முன்னாடி அவ்வளோ பேர் கூடி நின்றுக்கிட்டு நகர மாட்டேன்ட்டாங்க இதே போல் ஆர்டிஓவையும் பார்த்தீங்கன்னாக்க ஒரு ஆறு மணி நேரம் அவருடைய அலுவலகத்திலே சிரமடித்து வச்சுருந்தாங்க இது எந்த வகையில் ஜனநாயக முறையில் நியாயம்னு தெரியல சரியாக நடத்தணுன்றதுக்கு எங்களை அதிகாரிகளை அனுமதித்தாங்கனாக்க நாங்கள் நடுநிலைமையாக தொடர்ந்து செயல்படுவோம் இதனுடைய விதிமீறல்கள் சம்பந்தமாக தேர்தல் ஆணையத்துக்கும் காவல் நிலையத்தையும் எஸ்பிக்கும் புகார் செஞ்சிருக்கேன் தேர்தல் ஆணையத்தினுடைய உத்தரவின் அடிப்படையில் எதுவரும் செயல்களை கட்டாயம் மேற்கொள்வோம் புகாரில் வந்து திரு செந்தில் வழக்குறேங்க அவர் என்கிட்ட ஃபோன்லையும் பேசினார் அதுக்கான ரெக்கார்டிங் நான் வச்சுருக்கேன் ப்ளஸ் நான் திரும்ப வேட்பாளர் அவங்க ஜோதிமணி அம்மா அவங்கக்கிட்டையும் பேசினேன் மாதிரி செயல் செய்து ஆட்கள் அனுப்பி மிரட்டாதீங்க அப்படின்ற ஒருத்தையும் அவங்ககிட்ட என்னுடைய மறுப்பையும் எதிர்ப்பையும் தெரிவித்தேன் அவங்க தொடர்ந்து நீங்கள் பாரபட்சமாக செயல்படுறீங்கன்ற புகார் தான் சொல்கிறாங்க தவிர நடுநிலைமையாக செயல்படுற எந்த அதிகாரிகளுக்கும் எந்த தரப்பினரும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தான் நடுநிலைமையாக செயல்படுறது செயல்படாதுன்றது பொதுமக்களுக்கு தெரியும் நடந்து கொண்டிருக்கிறது தான் தெரியும் ஒரு நூறு பேர் ராத்திரி பதினொன்னே முக்கால் பன்னெண்டு மணிக்கு வந்தார் எனக்கும் என் குடும்பத்துக்கும் என்ன உத்தரவாதம் இருக்குது பாதுகாப்பு இருக்குது ரெண்டாவது ஒரு தேர்தல் நடத்தும் அலுவலருக்கு மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு இந்த நிலைமைன்னா காமன் மேனுக்கு என்ன நிலைமை இருக்குன்னு சொல்லுங்க ஒரு பொது மனிதனுக்கு என்னென்னா உத்தரவாதம் இருக்குது இந்த மாதிரி நிர்பந்தம் பண்ணாக்க எப்படி தேர்தல் நியாயமாக நடத்த முடியும் நான் நடு நடுநிலைமையாக இருக்கிற ஒரு காரணத்துக்காக என்னை விரட்டுறாங்கன்னா நான் என்னால் ஏற்றுக்க முடியாது நான் தேர்தல் எனக்கு தெரிவிச்சிருக்கேன் என்கிட்ட வந்து அவங்க சொன்னது நேற்றுக்கு வந்து முறைப்படி இப்போ இருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் வந்து மனு கொடுத்தாங்க அவங்க வந்து சொன்னது விதம் ஒரே இடத்துல ஒரே நேரத்தில் ரெண்டு பேருக்கும் வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு ஏஆர்ஓ மூலமாக இதை வந்து நீங்கள் மனுவை பரிசீலனை பண்ணி சரியாக இருந்தால் நடவடிக்கை எடுங்க அப்படின்னு கொடுத்தாங்க அந்த மனுவை நான் ஏற்றுக்கொண்டேன் வாங்கிட்டு சட்டப்படி என்ன செய்ய முடியுமோ அதை பரிசீலனை பண்ணி தான் நடவடிக்கை எடுக்க முடியும் அதை தவிர இதை விதமாக இது இதனுடைய விஷயம் சம்மந்தம் மேல்முறையீடு அப்படிங்கிறதுக்கு ஒரு நேரம் வேண்டாங்க ராத்திரி பன்னெண்டு மணிக்கு வரணும் பதினொன்னே முக்கால் பன்னெண்டு மணிக்கு வீட்டுக்கு வந்து ஒரு நூறு பேர் கும்பல் சேர்ந்துக்கிட்டு இது ஜனநாயக முறையில் ஒரு மனுவாக கொடுக்குறது நான் அப்படியும் ஒருத்த ஃபோனில் பேசும்போது நேரில் வாங்க ஆஃபீஸ்க்கு வாங்க உங்களுக்கு என்னென்னாலும் நடவடிக்கை சரியாக நடவடிக்கை எடுக்கணும் மற்றபடி இதை வந்து ஒரு நேரத்தில் அஞ்சு நிமிஷத்தில் தீர்க்கக்கூடிய விஷயம் பட் என்னைய வந்து அச்சுறுத்துகிற மாதிரி என் உயிருக்கும் உங்களுக்கும் பாதுகாப்பெல்லாம் இருந்தால் நடந்துக்கிட்டார் ஒரு தேர்தல் நடத்துகிற மாவட்ட ஆட்சித்தலைவருக்கே என்ன இப்போ எங்கே தான் போடுறேன் ஒரு எலெக்ஷன் கமிஷனுடைய அப்ளிகேஷன் ஆப் சுவிதான்ற அப்ளிகேஷனில் யாரும் யாரையும் பாரபட்சம் பார்க்காம யார் முதல்ல வர்றாங்களோ அவங்களுக்கு தான் அனுமதி கொடுக்கக்கூடிய வாய்ப்பு சுவிதா அப்ளிகேஷனில் எது ஃபஸ்ட்டு வருதோ அவங்களுக்கு இஆர்ஓ கொடுத்தார் கொடுத்தது சரி அவர் எந்த வகையிலும் தவறு பண்ணல அதன் பிறகு அதில் டெக்னிக்கலாக வந்து டைம் தப்பாக போட்டிருக்கு இது போக தப்பாக போட்டிருக்கு அப்படிங்கிறத குறை சொல்லி அவர் ஆறு மணி நேரம் சிரமடித்து அவர் என்னால் என்ன பண்ணுறாங்க ஒரு ஒரு மனிதர் தாங்க ஒரு சாதாரண மனிதன் நிர்பந்தத்தின் அடிப்படையில் மாற்றி வாங்கினாங்க அப்படி ஏற்பட்டது வந்து ஜனநாயக முறையில் சரியான விஷயம்தான் இல்லை どんなに